Thiruvallur அடுத்த பேரம்பாக்கம் அருகே உள்ள கூவம் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த திரிபுர சுந்தரி அம்பாள் சமேத திரிபுராந்தக சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ விழா கடந்த ஒன்றாம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் துவங்கி வருகின்ற பதினான்காம் தேதி வரை தொடர்ந்து பதினான்கு நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. விழாவில் காலை மாலை இருவேளையும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர் அலங்காரத்தில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. விழாவின் ஏழாம் நாளான நேற்று காலை ஒன்பது மணி அளவில் திருத்தேர் திருவிழா நடைபெற்றது. இதில் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் திரிபுர சுந்தரி அம்பாளுடன் திரிபுராந்தக சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதைத் தொடர்ந்து தேர் திருவிழா நடைபெற்றது. இதில் கூவம், மப்பேடு, இருளஞ்சேரி, நரசிங்கபுரம், பேரம்பாக்கம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து திரளான பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் விக்னேஷ், கோவில் தக்கார் டில்லி பாபு முதலியார் மற்றும் கூவம் கிராம பொதுமக்கள் செய்து வருகின்றனர்.
ஏங்க பாதியில இருக்கிறீங்களா? விஷ்ணு வாங்கிட்டு ஏய் மோர் கொடுப்பா, ஜூஸ் கொடுப்பா. கையில வாங்க தெரியல இந்த வாட்டி.
இல்லை, நீங்கள் பண்ணுங்க சாமி.
நாங்கள் அசோகண்ணா வீட்டில்.